கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 11வது வசனம். என் குறைச்சலினால் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுல் சொல்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் எப்படி இருந்தாலும், என்னுடைய பிறப்பு, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் எல்லா விதத்திலும் மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்கிறார். ஒரு சமயம் காக்கா என்ன செஞ்சது, நான் ஏன் இப்படி கருப்பாய் பிறந்தேன், எல்லா சமுதாயமும் என்னை வெறுக்கிறார்கள், என்னை விரட்டுகிறார்கள் என்று சொல்லி ஒரு குளத்தக்கரையில் போய் ஒரு அன்னப்பறவைகிட்ட போய் கேட்டுச்சான். அன்னப்பறவையே, நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீங்க, உங்களை எல்லாரும் தேடி வராங்க, ஆனால் நான் என் வாழ்க்கையில் இப்படி பிறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தன் வருத்தத்தை தெரிவித்து கொண்டது. அப்பொழுது அன்னப்பறவை சொன்னிச்சான், எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்ப்பா, எங்களுடைய இனம், எங்களுடைய வாத்து, எங்களுடைய கொக்கு, எங்களை சேர்ந்த சமுதாயம், நாரை போன்றவைகளெல்லாம் கொஞ்ச நாள் கழித்து எங்களை மாம்சத்துக்கு கறி சமைச்சிருவாங்க பிடிச்சிட்டு போய் அப்படின்னுச்சான். உடனே இந்த காக்கா அன்னப்பறவை சொன்னிச்சான், என்னை விட ரொம்ப அழகானது கிளி, அந்த பச்சை கிளி, அவைகளெல்லாம் போய் கேட்டுப்பாரு, அது எப்படி சந்தோஷமாக இருக்குன்னு போய் பாரு அப்படின்னு சொல்லி. சரி, பச்சை கிளிகிட்ட போனிச்சான். பச்சை கிளிகளே, நீங்கள் மிகவும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களே, அதுக்கு காரணம் என்ன? நாங்களாம் இப்படி கருப்பாக பிறந்துட்டோமேன்னு கவலையாக இருக்குது அப்படின்ச்சான். ஏன் கேட்குற, நாங்கள் கொஞ்ச நாளைக்கு தான் என்னை பிடிச்சிட்டு போய் கூண்டுக்குள்ளே பிடிச்சிட்டு அந்த கிளி ஜோசியக்காரன் இப்படி வளர்த்துருவான், இல்லைன்னா எங்கள் பறவை இனம், எங்கள் கிளிகள் இனத்தெல்லாம் குருவிக்காரன் வந்து சுட்டு எங்களை கறியாக சமைச்சிருவான் அப்படின்ச்சான். சரி, இன்னும் என்னை விட மகிழ்ச்சியாக இருக்கிற மயிலை போய் கேட்டுப்பார் அப்படின்ச்சான். நேராக அந்த காக்கா மயிலுக்கிட்ட போனிச்சான். மயிலே மயிலே, நீ இவ்வளோ தோகை விரித்து அழகாக இருக்க, என்ன காரணம், சந்தோஷமாக இருக்கிறீ? ஐயோ ஏன் கேட்குற, நாங்கள் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த ஜனங்களும் மாணவ மாணவிகள்லாம் சேர்ந்து என்ன செஞ்சிருவாங்க, என் உடம்புலேருந்து அந்த இறகை பிடுங்கிட்டு போய் அந்த புஸ்தகத்தில் வச்சுக்குவாங்க, நோட்டில் வச்சுக்குவாங்க. இப்படிலாம் எங்கள் வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு, நாங்கள் சந்தோஷமாக இல்லைப்பா. அப்போ நினச்சி தான் காக்க எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு, அப்போ பைபிளில் என்னை குறித்து தேவன் அழகாக எழுதியிருக்கிறாரே, நான் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதை நினச்சி காக்கா எல்லா சூழ்நிலைகளிலும் மன ரம்மியமாக சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொண்டுச்சான். அந்த காக்கா சொன்னிச்சான், தேவன் என்னை தான் பைபிளில் எழுதியிருக்கிறாரு, காக்கைகளை கவனித்து பாருங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாரு. நாங்கள் எவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இருந்து சாப்பிட்றோம், கா கா கான்னு கூப்பிட்டா எல்லா இனமும் எங்கள் இனமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வந்து நாங்கள் ஒன்றா சாப்பிட்றோம். அதனால் எங்களை தேவன் விசேஷமாக பைபிளில் உதாரணம் காட்டி எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் எல்லா சூழ்நிலைகளிலும் மற்றவங்களை பார்த்து ஐயோ அவங்க உயரமாக வளர்ந்துருக்காங்க, நான் குள்ளமாக இருக்கேன், அவங்க கருப்பாக பிறந்திருக்காங்க, நான் சிவப்பாக பிறந்திருக்கேன், நான் கருப்பாக பிறந்திருக்கேன், அவங்க சிவப்பாக பிறந்திருக்காங்க, இதெல்லாம் நினைக்காம எல்லா சூழ்நிலைகளிலும் மன ரம்யமாக இருக்க நாம் கற்றுக்கொள்வோமா? ஆமேன். மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வேன், என்னை மறவாமல் நினைத்தீரையா, மறவாமல் நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே, நன்றி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. பலவீன நேரங்களில் பலன் தந்தீரையா, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ராஜா, ஆ கோடி கோடி நன்றி ராஜா, நன்றி நன்றி ராஜா, ஆ கோடி கோடி நன்றி ராஜா. நம்மை எல்லாரையும் நினைக்கிற தேவன், பறவைகளை நினைக்கிற தேவன், உங்களையும் நினைக்கிற தேவன் என்னையும் நினைப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும், அவர்களை வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், தேவைகளெல்லாம் சந்திய இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Thank you.